சமுதாயத்தில் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ளும் திருநங்கைகள் அவற்றை எதிர்கொண்டு இன்று தங்களுக்கான வாழ்க்கை தளத்தை கட்டமைத்து வருகின்றனர். இதில் அவர்களுக்கான தனித்திறமைகளை வெளிப்படுத்தி சமூக அங்கீகாரத்தையும் பெற்று வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி மாவுரெட்டி பகுதியில் உள்ள தொண்டு நிறுவனம் சார்பில் அகில உலக திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் தின விழா பரமத்தியில் நடைபெற்றது. திருநங்கைகளும் பாலின சமத்துவமும் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தொண்டு நிறுவனம் சார்பில் திருநங்கைகள் சுயதொழில் செய்வதற்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் சுயதொழில் செய்து வரும் திருநங்கைகளுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. அப்போது பரமத்தி காவல் ஆய்வாளர் பி இந்திராணி காவல்துறை சார்பில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள காவல் உதவி செயலி குறித்த செயல்முறை விளக்கம் அளித்தார். ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் உள்ளிட்டோர் காவல் உதவி செயலியை தங்களது அலைபேசிகளில் பதிவிறக்கம் செய்து கொண்டனர். தொடர்ந்து நாமக்கல் அரங்க நிகழ்த்துனர் திருநங்கை ஏ ரேவதி என்பவர் நடித்த திருநங்கைகள் குறித்த ஓரங்க நாடகம் அனைவரையும் நெகிழச் செய்தது.
ஆனா நான் புடவை கட்டுறதுக்கு எத்தனை கஷ்டங்களை.
மேலும் பள்ளி மாணவ மாணவிகள், திருநங்கைகள் ஆகியோர் பங்கேற்ற ஆடை அலங்கார அணிவகுப்பு, நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் தனித்தனியே நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. திருநங்கை குந்தவை சிறந்த அழகியாக தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்றது தங்களுக்குள் ஒரு உத்வேகத்தையும் புத்துணர்ச்சியும் அளித்துள்ளதாக திருநங்கைகள் தெரிவிக்கின்றனர்.
இன்றைய இருக்கிற யங் ஜெனரேஷன் வந்து கல்விக்கான முக்கியத்துவத்தை பற்றியும் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இளைய சமுதாய திருநங்கைகள் அது ரொம்ப வரவேற்கப்படுகிறது. மத்திய அரசு வலியுறுத்திட்டாங்க. லாஸ்ட் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மா பிப்ரவரியிலேயே வந்து ஆர்டர் அனுப்பிச்சிட்டாங்க, திருநங்கைகளுக்கென்று தனி வரைவு கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று. கூடிய விரைவில் இந்த பட்ஜெட் ஆண்டில், நிதி ஆண்டிலேயாச்சும் திருநங்கைகளுக்கென்று தனி கொள்கையை தமிழக அரசு வந்து அமல்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய இந்த மாவட்டத்திலேருந்து எங்களோட கோரிக்கையாக வைக்கிறோம்.
இதில் நிறைய கலை நிகழ்ச்சி நடந்தது. எங்களுக்கான விழிப்புணர்ச்சி பற்றின கருத்துக்கள் நிறைய நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த குயின் ஆஃப் the டே அப்படிங்கிற அவார்டை நான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பாலியல் தொழில் அப்படிங்கிறதும் இந்த கடையேறுதல் அப்படிங்கிறதும் நாங்கள் தடுக்கிறதுக்கு ஒரே வழி வந்து எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை சமபகுதியை வழங்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இது வந்து எனக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாரோடைக்கும் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி எங்களுக்கான இந்த கல்வி தகுதிக்கு ஏற்ப வேலை வழங்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறோம்.
அரசு துறைகள் மட்டுமல்லாது தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் திருநங்கைகளுக்கு உரிய அங்கீகாரம் அளித்து அவர்களுக்கான விழாக்களை நடத்தி அவர்களை கௌரவித்து வருவது சமூக நீதியின் அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ் கண்ணன்.